அப்போ சின்ன வயசுலேயே வந்து குழந்தைங்களை வந்து ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் படிக்கும்போதே வந்து இந்த புக் ரீடிங் ஹேபிட்டுக்கு அவங்கள கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டேன்னா வந்து நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்க முடியும். இப்போது உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு முறை தினத்தந்தி பேப்பரில் ஒரு ஆர்டிக்கல் வந்தது. ஃபாரின்லேருந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து சென்னைக்கு படிக்க வர்றாங்க. படிக்க வரும்போது அங்கே அந்த ஃபாரின்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒரு நாள் அந்த யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லோக்கலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டோட அவங்க வீடுகளுக்கு அனுப்புவாங்க, ஒரு நாள் அனுப்புவாங்க. அப்படி ஒரு பொண்ணு வந்து சென்னையில் ஒரு வீட்டுக்கு வருது. அப்போது அங்கே ஃபாரின் கல்ச்சர் வேறு. இப்போ இங்கே வரும்போது இந்த வீட்டோட அமைப்பு, அந்த ஒவ்வொரு ரூமோட அமைப்பு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தானே. அப்போ அதே மாதிரி வந்து அவங்களுக்கு அது எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே வீட்டோட அமைப்பு எல்லாமே. ஏன்னா நம்ம இந்த இன்னைக்கு நினைக்கிற மாதிரி அந்த காங்கிரீட் வீடு கிடையாது, அவங்க ஒரு பிராமணன் வீடு. அதனால வந்து கொஞ்சம் அந்த பழைய காலத்து வீடு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் அவங்க கொடுத்த உணவு விஷயங்கள், ஒவ்வொரு உணவையும் வந்து ருசித்து ருசித்து சாப்பிட்றாங்க, எது கொடுத்தாலும். அந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றையும் அனுபவிச்சுட்டு கடைசியில் தூங்க போகும்போது அந்த வீட்டு அம்மா கிட்ட அந்த பொண்ணு கேட்குது, அம்மா இந்தியாவில் வந்து நீங்கள்லாம் வந்து ராத்திரி தூங்கும்போது வந்து குழந்தைங்களுக்கு கதை சொல்லுவீங்களாமே, எனக்கு ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, சரின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் உங்களுக்கு ஒரு ராமாயண கதையை சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட அப்படியே போகுது, விடிய விடிய போகிற விடியகாலம் 3 மணி ஆயிடுது. அப்பவும் கதை முடியல. ஆனால் போதுமா, நாளைக்கு நீ காலேஜ் போகணும் அப்படின்னு சொல்லி தூங்க வச்சுட்டு அந்த பொண்ணு இங்கே இது அவங்க வீட்டை விட்டு அடுத்த நாள் காலையில் காலேஜ் போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா இங்கெல்லாம் வந்து மறுபிறவின்னு சொல்கிறாங்க, எனக்கு அது இருக்கா இல்லைன்னு சொல்லி சரியாக தெரியல, இருந்தாலும் அப்படி ஒன்று இருந்ததுன்னா கட்டாயம் வந்து நான் இங்கே தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது. இப்போது நம்மக்கிட்ட நம்ம சமுதாயத்தில் இருந்தது இந்த கதை சொல்கிற விஷயம். ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம பெரியவங்க முந்தி என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து மேலே பரண் மேலே அந்த இதில் உட்காந்துட்டு இருப்பாங்க, நாம் எல்லாமே கீழே உட்காந்துட்டு இருப்போம். அப்போ நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அந்த ஒன்றா உட்காந்து நம்ம வீடுகளில் நடந்தது. அதே மாதிரி நம்ம ஊரில் கூட வந்து அந்த சின்ன சின்ன வெளிப்பகுதியில் கூட ஒரு கல்லில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழக்கமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போயிடுச்சு ஆக்சுவலாக. அவள் எதுக்கு படிக்கணும் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு கூட பார்த்தோம்னா, இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் கூட பார்த்தோம்னா, ஒரு போலீஸ் ஏட்டா இருக்கார், எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு?
சரிங்களா? அவர் வந்து பிட் பாக்கெட் அடிக்கிறார். பஸ்ல போனா யார் பிட் பாக்கெட் அடிப்பாங்க? திருடனுங்க பிட் பாக்கெட் அடிப்பாங்க. போலீஸ் ஏற்ற பிட் பாக்கெட் அடிச்சா ஏன் அவருக்கு அந்த புத்தி வந்தது? நினைச்சு பாருங்க. அவர் கை நிறைய சம்பளம், குவார்டர்ஸ், நல்ல மனைவி, குழந்தை எல்லாம் இருக்காங்க. ஏன் அவர் திருடணும்? அடுத்தவங்க காசு திருடணும். இப்படி நிறைய விஷயங்கள். அப்போ அவர் செய்யறது தவறுன்னு அவருக்கு தெரியல. யாருக்கு கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லி இப்போ அவருடைய லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சா? அதே மாதிரி ஒரு இடத்துல பார்த்தோம்னா பையன் தம்பி சிக்ஸ்த்து படிக்கிறா, அக்கா வந்து எயித்து படிக்கிறா. ஒரே வீட்டில் இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தம்பி பார்த்துட்டு வந்து அக்கா வந்து அந்த ரிமோட்டை பிடுங்கி வேற ஒரு சேனல் போடுறாங்க. இதில் ரெண்டு பேருக்கு சண்டை வருது. இதெல்லாம் நம்ம வீட்டில் நடக்குதுன்னு இந்த மாதிரி சகஜமாக நடக்குது. இப்படி நடக்கும்போது சண்டை அதிகமாயிடுது. அம்மா உள்ளேருந்து வந்து என்ன பண்ணுறான், சத்தம் போடுறான். சத்தம் போடும்போது அந்த பெரிய பொண்ணுக்கு, நீ பெரியவ தானே, நீ விட்டு கொடுக்கலாம் இல்லைன்ட்டு கொஞ்சம் கூடுதலாக அவளை சத்தம் போடுறாங்க. அவ்வளோதான். அடுத்த ஒரு 10-15 நிமிஷத்தில் அந்த பொண்ணு போய் நேராக போய் தூக்கு மாட்டிடுறான். எத்தனாவது? 8ஆம் வகுப்பு, 8th standard பொண்ணு. அவளுக்கு எப்படி தெரிஞ்சது இதெல்லாம்? ஏன் அந்த சின்ன விஷயத்தை, அம்மா திட்டுற விஷயத்தை ஏன் அவங்களால ஏற்றுக்க முடியல? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப அந்த பக்குவம் இல்லை, மனப்பக்குவம் இல்லை. இன்னைக்கு உன்ன சின்ன குழந்தை கூட என்ன சொல்லுது? என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, இந்த வார்த்தை வருது இல்லையா? நம்ம நிறைய விஷயத்தை கற்று தர்றோம். அதில் எதை கற்று தரணுங்கிறத நாம சில நேரத்தில் தவற விடுறோமோ அப்படின்னு தோணுது. நல்ல விஷயங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை சின்னதுலேருந்தே குழந்தைங்களுக்கு விளையும் பயிர் முளையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்னதுலேருந்தே இந்த குழந்தைங்களோட மனசெல்லாம் ஒரு பச்சை மரம். அந்த பச்சை மரத்துல ஆணி அடிச்சு யார் வேணாலும் அவங்க கை வெயிட் இல்லைனாலும் அந்த ஆணி இறங்கும். அப்போ என்னென்ன விஷயத்தை நாம ஆணி அடிக்கிறோமோ, ஆணி அடிச்ச மாதிரி ஒரு மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி அந்த குழந்தைங்க மனசுல என்னென்ன எல்லாமே வந்து நாம அடிக்கிறோமோ அது எல்லாமே வந்து ஒரு 13 வயசுல ரிஃப்ளெக்ட் ஆகும். அது அப்படியே எல்லாமே இது சயின்டிஃபிக்கலாக சொல்லுவாங்க. அப்போ சின்ன வயசுலேருந்தே வந்து பெரியவங்களை பார்த்தா மரியாதை செலுத்தணும், ஒரு மனிதாபிமான அடிப்படையில் சர்வீஸ் பண்ணணும், குடும்பத்துக்கு, ஊருக்கு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரி மனித நேயத்தை வளர்க்குறதுக்கு. இப்போ பள்ளிக்கூடம் போனால், இப்போ இந்த குழந்தை பள்ளிக்கூடம் போகுது, நீங்களே கேளுங்க, இந்த பள்ளிக்கூடத்தில் இன்னைக்கு கணக்கு டீச்சர் வந்து கணக்கு சொல்லி தராங்க, வேற பயோ டீச்சரு, கெமிஸ்ட்ரி சொல்லி தர்றோம். என்ன ஒரு சின்ன ஒரு அரை மணி நேரம் சொல்லி தர்றோம்.
ஒரு அரை மணி நேரம்.
அந்த ஒரு பெட்டி மாதிரி ஏதாவது தருவாங்களா? இல்லை நாங்கள்
இல்லை, ஒரு பேக் ஒன்று தரோம், ஒரு பேக்கை ரிஜிஸ்டர் மாதிரி தரோம்.
இல்லை.
ரெண்டு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுங்க, அவ்வளோதான். குத்துதுங்க இல்லையா?
குத்துதுன்னு தான் சார்.
இல்லை, குத்துதுன்னா இந்த மாதிரி இதே கூர்மையாக இருக்குது. இப்போ அது பாருங்க, அந்த எருமை எடுத்து குத்து.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க உட்காருங்க.
நான் அனுராதா. நம்ம வந்துட்டு இன்னைக்கு எல்லாருமே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த புக்கு படிக்கிறதுனால எவ்வளோ ஒரு யூஸ் இருக்குது. எல்லாம் இப்போ இந்த காலத்தில் ஃபோனு அது இது யூஸ் பண்ணிட்டு புக்கு படிக்கிறதே விட்டுட்டோம். எவ்வளோ குற்றம் அந்த இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுது. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு லைப்ரரி புக்கு படித்தா நம்மளுக்கு அந்த கெட்ட எண்ணம், கெட்ட பழக்கம் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சார் வந்து லைப்ரரியிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம ஊட்டி லைப்ரரியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து லைப்ரரி ஸ்டாஃபு. இவங்க மதி சாரு. இவங்க எல்லாரும் எதுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா, அந்த லைப்ரரின்றது என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும், அதை பயன்படுத்தினா என்ன யூஸு, அந்த மாதிரி ஒவ்வொரு எல்லாருக்குமே அந்த லைப்ரரி போய் சேரணும், புக்கு படிக்கணுன்றது வந்து எல்லாருக்குமே வரணுன்றதுக்காக அதை பற்றி எல்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்காங்க. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்ஸ் மந்த் இருக்குது இல்லையா, தமிழக மந்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன லைப்ரரி ஏற்படுத்தி கொடுத்து நம்ம லைப்ரரிக்கு போய் புக் எடுக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இங்கேயே நம்ம மந்துக்குள்ளேயே சாயங்கால டைமில் காலை டைமில் பிள்ளைங்கள் இருக்காங்க. சாட்டர்டே சண்டேஸ் எல்லாம் வந்து நீங்கள் புக் எடுத்து படிச்சிக்கலாம். இப்போ இந்த 10th 12th எழுதுகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதாவது எக்ஸாம் எழுதுகிற புக்கு அந்த மாதிரி என்ன புக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து லைப்ரரியில இருந்து எடுத்து வந்து படிச்சிக்கலாம். அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனு இன்றைக்கி அந்த மந்தில் நம்ம தமிழக மந்தில் ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இந்த மந்தில் வந்து உங்களுக்கு ஒரு லைப்ரரி நீலகிரி லைப்ரரி மூலியமாக இங்கே வந்து ஒரு சின்ன மினி லைப்ரரி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. அதை பற்றி பேசுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். சாரை வந்து மீண்டும் சார்.
பரிசு. இங்கே வந்து மூதாதையர் 7 பேர் அந்த கோயிலுக்கு மேல அமர்ந்திருக்கிறாங்க. இது என்னன்னு தெரியுமான்னு கேட்டா அந்த குழந்தை சொல்லுது, இந்த இடம் அவங்க உட்கார்ந்துருக்க இடம், அந்த கல்லு புலி குத்தி கல்லு, அங்க 7 மூதாதையர்கள் இந்த மூதாதையர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இந்த தகவல்கள்லாம் அந்த சின்ன குழந்தை மனசுல மிக ஆழமா பதிஞ்சிருக்குனாக்கா இங்க நடமாடும் நூலகங்கள் அதிகமா இருக்குன்றது வந்து நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி பட்டேன். ஏன்னாக்கா நடமாடும் நூலகம்னா தாய்கள், அவங்க மூதாதையர், பாட்டி, தாத்தா இது எல்லாமே அவங்க வாழ்வியல் சார்ந்த இடத்துல வந்து என்னென்ன நடந்திருக்குன்னு அந்த சின்ன குழந்தைங்களுக்கு அறிவா கொடுத்துருக்காங்க.
சமுதாயத்துல எப்படி வாழணும், அந்த சுத்தி என்ன இருக்கு, எருமைகள் கடவுள் கொடுத்த பரிசு, மூதாதையர் இருக்காங்க, கோயில், செருப்பு போடக்கூடாது, இவ்வளோ விஷயங்கள் அழகா இருக்கு. இப்போ கேட்கும்போது அந்த சின்ன குழந்தைகிட்ட சார் வரும்போது கேட்கும்போது இந்த பூத்துக்குழியில என்ன இருக்கு தெரியுமா அப்படின்னு ரெண்டு சின்ன பசங்க இருந்தாங்க. கேட்கும்போது ஆறு, அருவி, மலை, அதோட வடிவங்கள் வந்து எங்க அம்மாவுக்கு பாட்டிக்கு தோன்றதை வந்து எம்ப்ராய்டரிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்போதும் மரங்கள் வந்து ரொம்ப அழகா பூத்து குலுங்கும், வேர்கள் வந்து எப்போதுமே தெரியாது. இந்த கிராமத்துல தான் வேர்கள் ரொம்ப ஆழமாகவும் நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களையும் குழந்தைங்களுக்கு பகிர்ந்திருக்காங்க. அது வந்து முதற்கண் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்க மனசுல ரொம்ப ஆழமான விஷயம், 100 500 வருஷம் ஆனாலும் அந்த சின்ன குழந்தை மனசுல வந்து நான் ஒரு தோடர், நான் பழங்குடி, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழ்ந்திருக்காரு, எங்களோட கலாச்சாரம் இது, பண்பாடு இதுன்ட்டு நீங்க ஆழமா பதிய வச்சிட்டீங்க. அதுக்கு வந்து முதற்க நன்றி சொல்லணும். அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப நாள் பழக்கம். ஒரு நாள் எனக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு புத்தகம் காமிச்சார், ஒரு காஃபி டேபிள் புக், பழங்குடியினர் பத்தி ஒரு புகைப்பட கலைஞர் யாரோ ஒருத்தர் எடுத்து ஆல்பம் பண்ணி தந்திருக்காரு. ஒவ்வொரு ஃபங்க்ஷன், ஒவ்வொரு ஃபங்க்ஷனு, எருமை குப்புறதுல இருந்து அந்த கல் தூக்குறதுல இருந்து எல்லா புகைப்படங்களும் வச்சு ஒரு புத்தகத்தை காமிச்சார். இன்னைக்கு இந்த நாள்ல இவரு இங்க வந்திருக்கிறது முதல் புத்தகத்தை பாதுகாத்த மனிதர் என்று இவர் சொல்லலாம். எல்லாரும் ஒரு கைத்தட்டி கொடுத்தாங்க. ஏன்னா புத்தகத்தை வந்து ஃபர்ஸ்ட் இந்த காமிச்சாரு, புத்தகத்துல இதே மாதிரி நீ ஒண்ணு பண்ணு அப்படின்னு சொன்னார். இவரோட தாக்கம் வந்து 10 வருடங்களுக்கு முன்னால நடந்தது. அதுக்கு பின்னால இந்த நாள்ல சந்தோஷமா பகிர்ந்துக்கலாம். ஒரு புத்தகம்.